The Secret புத்தகத்தின் பத்தாவது அத்தியாயம், வாழ்க்கையின் ரகசியம். இந்த அத்தியாயம் நமக்கு சொல்லும் மிகப்பெரிய உண்மை, வாழ்க்கை என்பது ஒரு கண்ணாடி போல. நீ எதை நினைக்கிறாயோ அதைத்தான் அது உன்னிடம் திருப்பித் தரும். நீ சிரித்தால் உலகம் உன்னுடன் சிரிக்கும். நீ நம்பிக்கை கொண்டால் பிரபஞ்சம் உனக்காக கதவுகள் திறக்கும். ஆனால் நீ பயந்தால், சந்தேகப்பட்டால், அதே விஷயங்களை வாழ்க்கை உன்னிடம் மீண்டும் மீண்டும் அனுப்பும். அதனால் வாழ்க்கையின் ரகசியம், நீ வெளியுலகத்தை மாற்ற வேண்டியதில்லை, உன் உள்ளுலகத்தை மாற்றினால் போதும். நன்றி சொல்லும் பழக்கம் வாழ்க்கையின் கதவை திறக்கும் திறவுகோல். நன்றி என்பது ஒரு உணர்வு அல்ல, அது ஒரு ஆற்றல். நீ ஏற்கனவே பெற்றுள்ள சிறிய விஷயங்களுக்கே நன்றி சொல்லு. அப்போதுதான் பிரபஞ்சம் இன்னும் பெரிய வரங்களை உனக்குத் தரும். நீ எதை மதிக்கிறாயோ அதுதான் பெருகும். அதுதான் தி சீக்ரெட் சொல்வது. மகிழ்ச்சி என்பது வெற்றிக்குப் பிறகு வரும் ஒன்றல்ல, அது வெற்றியை ஈர்க்கும் விதை. நீ மகிழ்ச்சியாக இருந்தால் நல்ல நிகழ்வுகள் உன் பக்கம் வரத் தொடங்கும். ஏனெனில் பிரபஞ்சம் உன் உணர்வுகளைக் கேட்டு செயல்படுகிறது. நீ உள்ளத்திலே அமைதியாக இருந்தால் வெளியில் அமைதி உருவாகும். அன்பு, அது உலகின் மிக வலிமையான சக்தி. நீ யாரையும் அன்போடு அணுகினால் அந்த அன்பே உன்னிடம் திரும்பி வரும். அன்பு கொடு, அன்பாக பேசு, அன்பாக வாழ். ஏனெனில் அன்புதான் வாழ்க்கையை முழுமையாக்கும் ரகசியம். வாழ்க்கை ஒருபோதும் உன்னிடம் நீ என்ன விரும்புகிறாய் என்று கேட்காது. அது கேட்கும் ஒரே கேள்வி, நீ என்ன நினைக்கிறாய்? நீ நல்லதை நினைத்தால் நல்லதே வரும். நீ நம்பிக்கையை வளர்த்தால் வெற்றி வரும். நீ அன்பை விதைத்தால் மகிழ்ச்சி மலரும். தி சீக்ரெட் புத்தகத்தின் கடைசி அத்தியாயம் நமக்குச் சொல்லும் ஆழமான செய்தி, வாழ்க்கை என்பது உன்னால் உருவாக்கப்படும் ஓர் ஓவியம். ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்வும் அதில் ஒரு நிறம். அதை அழகாக வரைந்திடும் கலைஞன் நீயே. ஆகையால் நம்பு, உணர், நன்றி சொல், அன்பு செய், மகிழ்ச்சியாக வாழ். அதேதான் வாழ்க்கையின் உண்மையான ரகசியம்.
Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.